ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் இது 77வது ஸ்லோகம். கொஞ்சம் வித்தியாசமான ஸ்லோகம். எப்படி இருக்கு பாருங்க. அநிதர ஜுஷாம் அந்தர்மூலே அபி அபாய பரிப்ளவே க்ரு'தவித் அநகா விச்சித்ய ஏஷாம் க்ரு'பே யம வஸ்யதாம் பிரபதன பல பிரத்யாதேச பிரசங்க விவர்ஜிதம் பிரதிவிதிம் உபாதத்ஸே சார்தம் வ்ரு'ஷாத்ரி ஹிதைஷிணா. அநிதரஜுஷாம் அந்தர்மூலே அபி அபாய பரிப்ளவே க்ரு'தவித் அநகா விச்சித்ய ஏஷாம் க்ரு'பே யம வஸ்யதாம் பிரபதன பல பிரத்யாதேச பிரசங்க விவர்ஜிதம் பிரதிவிதிம் உபாதத்ஸே சார்தம் வ்ரு'ஷாத்ரி ஹிதைஷினி. கிருப்பேன்னு கூப்பிடுறார். வ்ரு'ஷாத்ரி ஹிதைஷினி, வ்ரு'ஷாத்ரினா வ்ரு'ஷபாத்ரி மலையில் இருக்கிற ஹிதைஷினா, ஹிதைஷினா நல்லதையே யோஜனை செய்து கொண்டிருக்கிற ஒரு பெருமான் கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த தயாதேவி கூட சொல்லலாம். இதன்னா மற்றவர்களுக்கு இதத்தை யோசிக்கும் மனசை உடையவர்னு அர்த்தம். புரிஞ்சலா? ஸோ கடைசியில் சொல்கிறார் சார்த்தம் வ்ரு'ஷாத்ரி ஹிதைஷினா. இந்த ஸ்லோகத்தில் சில அசௌகரியமெல்லாம் இருந்து மீனிங்கில் இப்படி புதுசாக அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம வ்ரு'ஷாத்ரி ஹிதைஷினா கிருபே அப்படின்னு கூப்பிடுற மாதிரி புரிஞ்சுக்கலாம். எந்த பலனையும் நாடாமல், அநிதர ஜுஷாம் எந்த தெய்வங்களையும் நாடாமல், அந்தர்மூலே அப்பி உண்மையே சரணம் என்று பற்றியவர்களுக்கும் எல்லாம் என்ன, அவர்களுக்கு கூட அவர்களது பலன் தர ஆரம்பித்துவிட்ட கர்மங்கள் காரணமாக புத்தியால் உணர்ந்தும் பாவம் செய்யும் சூழ்நிலை ஏற்படலாம். அபாய பரிப்ளவே கிருத வித்து, அவளோட புத்தி அப்படி செஞ்சிடும். அவள் வந்து பல காரியங்கள் செய்திருப்பார்கள் உண்மை சரணடைவதற்கு முன்னால். சரியா? அந்த காரியங்களுக்கு பலன்கள் கிட்ட ஆரம்பிச்சிருக்கும். இந்த பலன்கள் கிட்ட ஆரம்பித்த அப்புறம் அவருடைய புத்தி என்ன பண்ணும், ஒருவேளை அவர்களை சில பாவச் செயல்களை செய்வதற்காக தூண்டும். இதுவரையும் அர்த்தம் பண்ணும்.
இதன் மூலம் அவர்கள் பாவங்களுக்கு ஆள் ஆனாலும் அவர்கள் செய்த சரணாகதியை தேவரீர் மறவாமல் அந்த பாவத்திற்காக அவர்களுக்கு வரப்போகும் யமனின் தொடர்பை யமவசியதாம் அதை விச்சித்திய விலக்குகிறீர். இப்போ அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. ஸோ நம்ம தயாதேவி சரணடைந்து விட்டோம். பாவம் காரியம் முன் செய்த காரியங்களுக்கெல்லாம் பலன் வருது. அந்த பலன்களின் காரணமாக நாம் தமது சில பாவச் செயல்களை செய்ய தூண்டப்படுவோம், செய்கிறோன்னே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பாவச் செயல்களுக்கான கர்மம் இந்த யமதூதர்கள் நம்மிடம் அணுகாமல் பார்த்து கொள்வது, அதே சமயத்தில் சீனிவாச பெருமானின் திருவடியை நாம் மறவாமல் இருப்பது போன்ற காரியத்தை தயாதேவி செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்கிறாள். அப்புறம் சொல்கிறார், அவர்கள் செய்த சரணாகதிக்கு இடையூறு இல்லாமல் சீனிவாசனுடன் கலந்தபடி உள்ள நிலைமையை பரிகாரமாக செய்கிறீர். புரிஞ்சா? பெருமாளோட சேர்ந்திருக்கும்படியும் செய்கிறாள் தயாதேவி. அதான் இந்த ஸ்லோகத்தில் அடியேன் புரிந்து கொண்டது இதுதான். ஒரு தரம் படிச்சுடுறேன் ஸ்லோகத்தை. என்ன இருக்க, தயாதேவியே எந்த பலனையும் நாடாமல் எந்த தெய்வங்களையும் நாடாமல் உன்னையே சரணம் என்று பற்றியவர்களுக்கும் அவர்களது பலன் தர ஆரம்பித்துவிட்ட கர்மங்கள் காரணமாக புத்தியால் உணர்ந்தும் பாவங்கள் செய்யும் நிலைமை ஏற்படலாம். இதன் மூலம் அவர்கள் பாவங்களுக்கு ஆளானாலும் அவர்கள் செய்த சரணாகதியை தேவரீர் மறக்காமல் அந்த பாவத்திற்காக அவர்களுக்கு வரப்போகும் யமனின் தொடர்பை விலக்குகிறீர். அவர்கள் செய்த சரணாகதிக்கு இடையூறு இல்லாமல் சீனிவாசனுடன் கலந்தபடி உள்ள நிலையை பரிகாரமாக செய்கிறீர். சீனிவாசனுடன் சேர்ந்திருக்கிற நிலைமையை அவருக்கு பரிகாரமாக செய்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஸ்லோகத்தோடும் படிச்சுடலாம். அனிதரஜுஷாம் அந்தர்மூலே அப்பி அபாய பரிப்ளவே கிருதவித் அனகா இச்சித்ய ஏஷாம் கிருபே யமவஸ்யதாம் பிரதபதன பல பிரத்யாதேச பிரசங்க விவர்ஜிதம் பிரதிவிதிம் உபாதத்சே சார்த்தம் விருஷாத்ரிஹிதைஷினி விருஷாத்ரிஹிதைஷினி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.